ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் வெங்காய சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய சட்னிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 3 பெரிய சைஸ் தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு துண்டு குட்டி கோலி குண்டு சைஸு புளி. அடுத்தது 4-5 பல் பூண்டு, 4-5 பல் பூண்டு, 5 காஞ்ச மிளகா. ஒரு வாணலி வச்சுட்டு வாணலியில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது நம்ம காஞ்ச மிளகா ஃபஸ்ட் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ அந்த கலர் கிடைக்கும். காஞ்ச மிளகா. அடுத்தது 4-5 பல் பூண்டு, ஒரு கோலி குண்டு சைஸ் புளி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, புளி. அப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வதங்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஓரளவுக்கு 80% நல்லா வந்து குக் ஆகிடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வெங்காயம் தக்காளி ஆறிட்டு இருக்கிறதுக்குள்ளே நடுவில் இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். இட்லி அந்த தட்டெல்லாம் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம்.
இட்லி ஊற்றி வச்சாச்சு. அதை நம்ம ஆவியில் வேக விடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேகட்டும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய், புளி எல்லாமே நல்லா நம்ம வதங்கிடுச்சு. ஆற வச்சுட்டு வந்தாச்சு. அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுட்ருக்கேன். உங்களோட இதுக்கேற்ற மாதிரி, நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுந்து போட்டுட்டு, வெள்ளை உளுந்து போட்டு தாளிச்சிட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான, தாளித்து இப்போ சட்னியில் கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான வெங்காய சட்னி, ஹோட்டல் ஸ்டைல் வெங்காய சட்னி தயார். வாங்க, இப்போ இட்லியும் வெந்தாச்சு. அப்படியே வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. அப்படியே புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. புசு புசுன்னு சாஃப்டான இட்லி, அதுக்கு ஆனியன் சட்னி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.